வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருநெல்வேலி ஸ்பெஷல் புளித்தண்ணீர். ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்து கடுகு, உளுத்தம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகமாக தான் எடுக்கணும் நம்ம, அப்போ தான் நல்லாயிருக்கும். காயம், கருவேப்பிலை இதனையும் நம்ம சேர்த்துருக்கோம். இது நல்லா ரோஸ்ட் பண்ணணும், நிறம் மாறணும். மிளகா வத்தல் வந்து கிள்ளி தான் இதுக்கு போட போகிறோம். நான் ஒரு 7-8 தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு 10 மிளகா வத்தல் கூட எடுக்கலாம். நல்ல காரம் பிடிக்கும்னாக்கா உங்களுக்கு. அப்போ நீங்கள் அந்த காம்பை நீக்கிட்டு ஒன்று போல் கிள்ளி இதில் சேர்த்து அது நல்ல நிறம் மாறணும். மிளகா வத்தலோட நிறம் சிவப்பு கலர்லேருந்து கொஞ்சம் டார்க் கலருக்கு மாறும்போது அப்போ அது ஆயிடுத்துன்னு அர்த்தம். ஸோ எலுமிச்சங்காய் அளவு புளி எடுத்து வச்சுருக்கோம். அதை 3.5 டம்ளர் தண்ணீர் விட்டு கரைச்சி வச்சுருக்கோம். ஸோ அந்த புளி தண்ணீரை நம்ம இதில் சேர்க்குறோம். இதில் நம்ம போட வேண்டிய இந்த குழம்புல மஞ்சள் பொடி, உப்பு இது ரெண்டு தான் சேர்க்குறோம். இதுக்கு வந்து பருப்போ தேங்காயோ காய்கறிகளோ எதுவுமே தேவையில்லை. இந்த குழம்பு அப்படியே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பார்க்குறதுக்கு ரசம் மாதிரி இருந்தாலும் இதில் இந்த உப்பு புளி காரம் சரியான அளவில் இருக்கிறதுனால இந்த கடலைப்பருப்போடு சேர்ந்து அது கொதித்து இந்த மாதிரி கொதி வந்ததுன்னா அந்த குழம்பு ஆயிடுத்துன்னு அர்த்தம். இப்போது இப்படி இந்த மாதிரி நுரைச்சி வரும்போது நம்ம அதை நிறுத்திடலாம். இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் வந்து தொகையல். இன்றைக்கி நம்ம ஆந்திரா பருப்பு பொடி பண்ணுறோம், அதை நம்ம தொகையலாக பண்ணுறோம். பருப்பு பொடி ஆந்திரா ஸ்பெஷல். 1 கப் துவரம்பருப்பு, 1/4 கப் கடலைப்பருப்பு, 1/4 கப் பயத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 3-4 பூண்டு பல், 8 மிளகா வத்தல் வரைக்கும் இதுக்கு வைக்கலாம். நான் 1-2 கம்மியாக எடுத்திருக்கேன். காயம், 1 டீஸ்பூன் சீரகம், இவ்வளோ தான் தேவை. பருப்பெல்லாம் பச்சை வாசனை போய் நல்லா செவக்க வறுத்துக்கணும். ட்ரையாக தான் ரோஸ்ட் பண்ணணும். பொட்டுக்கடலை மட்டும் வறுக்க வேண்டாம். பூண்டு, கருவேப்பிலை, காயம், சீரகம் எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக வறுத்து எடுத்தாச்சு. இப்போ ஃபைன் பவுடராக பொடிச்சு அதில் உப்பு சேர்த்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நமக்கு இன்றைக்கி நம்ம புளி தண்ணி வச்சுருக்கோம் வீட்டில், அதுக்கு மேட்சிங்காக தொகையல் அரைக்கிறதுக்கு இந்த பொடியவே போட்டு துவையல் பண்ணியாச்சு.